நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? அஷ்டமி. யாரை வழிபடலாம்? காலபைரவரை வழிபாடு செய்து வர ஆயுள் விருத்தி உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டகரமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, பத்திரம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் நிமித்தமாக முதலீடுகளில் கவனத்துடன் செயல்படவும். காலம் தவறி உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். மற்றவர்களுக்கு உதவும் போது சிந்தித்து செயல்படவும். வியாபார ரீதியான வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, இணையம் தொடர்பான துறைகளில் திறமைகள் வெளிப்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். சேமிப்பை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் சிந்தித்து செயல்படவும். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். வெளியூர் பணி நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். கன்னிராசி அன்பர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து செல்லவும். பணியில் மறைமுகமான இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பாராத சில பயணம் மூலம் உடலில் சோர்வுகள் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். வியாபார பணிகளில் லாபங்கள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். கலைத்துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும்.
விருச்சக ராசி அன்பர்களே, திடீர் தனவரவுகள் உண்டாகும். நண்பர்களுடன் அனுசரித்து செல்லவும். சுபகாரியங்களை முன்னின்று செய்வீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வாசனை திரவியங்கள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மனை தொடர்பான பணிகளில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபார பணிகளில் தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வும் அதற்கான உதவியும் ஏற்படும். கும்ப ராசி அன்பர்களே, வெளிவட்டத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். உடல் தோற்றப்பொலிவு மேம்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவுகள் ஏற்படும். நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும்.